Agro Clinic நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா தேனி மாவட்டம் அது பக்கத்துல இருக்கக்கூடிய அரப்படி தேவன்பட்டியில இருக்கோம். இங்க நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா தென்னை விவசாயத்தை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஐயா பழனி அவர்களை தான் சந்திக்க போறோம். அவர்கிட்ட நிறைய கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆஹ் உங்களை பத்தின ஒரு அறிமுகத்தை நம்ம மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கலாம்.
நான் தேனி மாவட்டம் அரப்படி தேவன்பட்டி இருக்க பழனி. விவசாயம் வந்து நான் தென்னை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பண்ணி இப்போ பத்து வருஷம் ஆகுது. ஒரு முந்நூறு மரம், ரெண்டு ரெண்டே கால் ஏக்கரில் ஒரு முந்நூறு மரம் இருக்குது. பத்து வருஷமாக நான் கெமிக்கல் உரம் போட்டு வந்தேன். ஒம்பது வருஷமாக ஒம்பது வருஷமாகவுமே அது வந்து நல்லா பலனுக்கான வாய்ப்பே கிடைக்கல. இப்போ ஒரு ஆறு மாதம் இதை போட்டிருக்கோம். இப்போ வந்து இது கொஞ்சம் எங்களுக்கு பலன் தெரியுது, நல்லா இருக்குது.
பலன் தெரியும். எத்தனை ஏக்கர்ல இந்த தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெண்டே கால் ஏக்கர்
ரெண்டே கால் ஏக்கர்ல வெறும் தென்னை மட்டும்தான் பண்றீங்க.
தென்னை மட்டும்தான் பண்ணுறோம்.
இப்போ தென்னைக்கு நடுவுல வாழை பாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஊடு பயிர் எதுவும் போட்டிருக்கீங்களா?
ம் இது வரைக்கும் போடலை போடலை.
இது வரைக்கும் போடல.
நாங்கள் இதுக்கு முன்னாடி சிறு விவசாயம் பண்ணோம்.
சரியா? சிறு விவசாயம்.
மிளகாய் நட்டோம், தக்காளி நட்டோம், அதெல்லாம் மகசூல் எடுத்தோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட டயத்தில் அதை நாங்கள் நிப்பாட்டிட்டோம்.
ஏன் இந்த தென்னை ச விவசாயம் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம்?
சின்ன விவசாயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மகசூல் வந்து ஒழுக்கமாக எடுக்க முடியல.
ம்
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கூலி ஆளுக வந்து அங்கே செய்கிறது ஒன்று, நடத்துறது ஒன்று. கேட்க சம்பளம் ஒரு சம்பளமாக இருக்குது. பேசு காட்டுக்குள்ளே வந்தால் ஒரு சம்பளம் கேட்குறாங்க, வீட்டில் இருந்தால் ஒரு சம்பளம் கேட்குறாங்க. அதையெல்லாம் விவசாயி இன்ன வந்து சின்ன விவசாயி வந்து பண்ணவே முடியாது.
ம்
அது வந்து ஏதோ அவங்க அவங்க வீட்டில் சம்பாத்தியம் கூட குறையா இருந்து அந்த விவசாயத்தை பார்த்தாத்த அதில் லாபம் இல்லை.
ம் அதனால தென்னைக்கு வந்துட்டேன்.
அதனால தென்னைக்கு வந்துட்டோம்.
இந்த இப்ப தென்னை அப்படின்றது எந்த பருவத்துல தொடங்கி எந்த பருவத்துல வந்து உங்களுக்கு விளைச்சல் அதிகம் கொடுக்கும்?
இதுக்கு பருவகாலமெல்லாம் கிடையாது.
ம் பருவகாலம் கிடையாது.
தென்னைக்கு பருவகாலம்லாம் கிடையாது. அது எப்பயும் போடலாம், அது எப்பயும் வரும்.
ம் ம் எந்த மண்ணு ரொம்ப சிறப்பா இருக்கும்?
மண் இது வந்து சிறப்பான மண்ணு தான்.
இது செம்மண்.
ம் செம்மண் சரளையும் சேர்ந்துச்சுன்னா மரத்துக்கே பலன் கூட.
ம்
சர சரளையும் இருக்கணும்.
மரத்துக்கே பலன்.
அதான் அந்த காலத்தில் அப்படி சரளை இருக்கு நம்மளுக்கு.
சரி.
இது கொஞ்சம் மண் கண்ட மாதிரி இருக்கு.
ம்
கீழே போனால் கொஞ்சம் உப்பு உப்பு மண் இருக்கு. இது
கீழே உப்பு மண்.
இந்த கிணத்து சரளை.
ம்
அப்போ அதுலேயும் ம நல்லா தேவை வரும். இது கொஞ்சம் லேட் பண்ணு, ஆனால் நல்லா இருக்கும்.
லேட் பண்ணுவோம்.
ம்
இப்ப அதே மாதிரி தென்னை அப்படின்னு எடுத்துக்கிறப்ப என்ன மாதிரியான நோய் தாக்கங்கள், பூச்சி தாக்குதல்லாம் இந்த தென்னை மரத்துக்கு வருதுங்க
இது வந்து இந்த வட்டம் வந்து இந்த வருஷத்துல கத்தாழை பூச்சி,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல?
ம் கத்தாழை பூச்சி இந்த வருஷம் தென்னை மரத்தை பூராமே ஒரு ராவு ராவிடுது.
ஆ ம்
ராவுனால காப்புத்தன்மை குறைஞ்சி போச்சு.
ம்
இப்போத்தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பல வெடிக்க காப்புத்தன்மை வந்துருக்கு.
இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, காப்பு தன்மை வந்து அதிகமாகிருக்கு.
ஆ வந்துருக்கு.
தென்னை மரத்துல ஆஹ் இந்த மாதிரி நம்ம தென்னை மரத்தை வந்து நடவு செஞ்சு இப்படி பண்ணோம்னா விளைச்சல் அதிகரிக்கும்னா அதை என்ன முறையை பயன்படுத்தி நம்ம பண்றது?
இது வந்து ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுக்கணும்.
ஆ
மணல் வந்து நாங்கெல்லாம் முந்தி இப்போ போட இப்போ இந்த மரத்துக்கு நான் மணல் போடலை.
ம்
நான் முதல் இதுக்கு முன்னாடி இதே முந்நூறு மரம் வச்சுருந்தேன்.
ம்
எண்பது லோடு மணல் அடிச்சிருந்தேன்.
ம்
அதுக்கு ஒரு முப்பது லோடு, இதுக்கு ஒரு நாற்பது லோடு அடித்தா மூணு உளிதே நம்ப ஒரு லோடு பொறிச்சு நெப்பி போட்டேன்.
ம் ம் ம்
அது வச்சதில் இந்த மாதிரி வண்டோடு அடிக்க கிடையாது.
ம்
அது நல்லாவே வந்துச்சு, அந்த குறையே கிடையாது. காப்புத்தன்மையும் கூட இருந்துச்சு. அதை காலி பண்ணதுனால நான் இந்த வட்டம் அசால்ட்டாக வந்து குழி மட்டும் எடுத்து வேற எதுவும் போட கிடையாது. இந்த மேமண்ணவே அள்ளி உள்ளே போட்டு நாங்கள் அதிலே கண்டு வச்சோம்.
ம்
ம்
இப்போ நம்ம தென்னை மரங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான உரங்கள் நம்ம சத்தியம் அக்ரோ கிளினிக்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
ம் கோல்டு ஜெல், ராக் கார்பாய், போரான், டைனூட்ரி நாலு ஐட்டம் கொடுத்து வரோம்.
நாலு ஐட்டம் கொடுத்துட்டு இருக்கீங்க. இது கொடுக்கறதுனால உங்களுக்கு இப்போ தென்னை மரத்துல மாற்றங்கள் தெரியுதா?
மாற்றம் தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து பாலையே தள்ள மாட்டாப்புலேயே இருந்துச்சு. ஏதாவது ஒரு ஒரு பாலை விட அந்த ஒரு பாலில் அந்த காய் காய்ச்சி முடிஞ்சு அதுக்கு வெட்டிட்டு முடியும் வரைக்குமே அடுத்து பாலை விடாது.
ம்
இப்போ வந்து இந்த மேலே உதிர்ந்தே நிற்கிது பாருங்க. அது கூட இப்போ இது இந்த கீழே காய் இருக்கும்போதே மேலே பாலையை விடுது. ஆனால் குறும்ப லேசாக நிற்க மாட்டேங்குது.
பாலை விடுது. ம்
அதுக்கு தண்ணியில கோட்டமா இல்லை அந்த நிலத்தோட சத்து கோட்டமான்றத தெரியலை.
பிரச்சனை. ம்
விட்ட பாலையில் ஒரு இப்போ நான் முப்பது காய் நிற்கிறதுல ஒரு குறைஞ்ச ஒரு பதினஞ்சு காயால் அது நிற்கணும்.
விற்கணும்.
ஆமாம், அது ரெண்டு காய் மூணு காயோட அது தூரம் உதிருது. இப்போ அதைத்தான் நான் இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணா தென்னையில நம்மளால இவ்வளவு லாபம் பார்க்க முடியும்னா நம்ம எவ்வளவு சொல்லலாம்?
இது அங்கே விலைவாசியை பொறுத்தேன்.
விலைவாசி.
இப்போ இது வந்து இப்போ நாங்கள் இந்த இந்த மரம் வந்து இப்போ ஏழாயிரம் காய் வெட்டணும். இன்னும் அந்த ஏழாயிரம் காயை நாங்கள் பார்க்கல. இந்த வட்டம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காய் இதை வெட்டிச்சு.
ம்
அடுத்த வட்டம் எப்படின்றது காய் இருக்குது. அடுத்த வட்டம் ஒரு மூணு காய்க்கு ஏறும். இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ப பதினஞ்சாவது வருஷத்துல இது ஏழாயிரம் காய் எட்டாயிரம் காய் வெட்டணும். இப்போ பத்துத்தே நடக்குது.
பத்து தான் நடக்குது.
ம்
இந்த கால பருவநிலைகளை சமாளிக்கிறதுக்கு தென்னைக்கு நீங்க என்ன பயன்ப பயன்படுத்துறீங்க?
பில்லு புளிச்சு குளவம்பு ஏறிச்சுட்டா அதை ஒதுங்க வச்சுட்டு இந்த காலத்தில் அதை ஒதுங்க வச்சுட்டு இந்த முதல் அதுக்கு முன்னாடி என்ன செய்வேன், டிஏபி, யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு இதுகளை வாங்கி நாலு ஆளை விட்டு அப்புறம் தோண்டி உள்ளே போட்டு புதைச்சி மூட்டி விட்டு போட்டுவோம்.
ம் மூடாக்கு போட்டு விட்ருவீங்க. ம்
இதுதான் நடந்திருக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ ரெண்டு தடவை நம்ம மருந்தை கொடுத்துருக்கு.
மருந்து கொடுத்துரு.
ஆமாம், மருந்தை கொடுத்த இருக்குது இருக்குது.
நல்ல ரிஸ்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
பீல்டு ஆஃபீஸரு ச சதீஷ் வந்து நம்மளுக்கு அதை அறிமுகப்படுத்தி இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொடுத்துருக்காரு. எங்களுக்கு நல்லா இருக்க போயிட்டு ரெண்டாவது தடவை அவரை கூப்பிட்டு நாங்கள் எடுப்போம்னு எடுத்தது. அதுக்கு முத வந்து இவர் உரம் என்னை வந்து பார்க்காததுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மகசூல் இருந்துச்சு.
ம்
ஒரு ரெண்டாயிரம் காய் இப்படி வெட்டிக்கிருந்துச்சு.
அப்புறம் கொஞ்ச நாள் என்ன செய்யுதுன்னா, கொஞ்ச நாள் கழித்து காய் சரட்டு சரட்டு குறையுது. அதை எல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் குறையுது குறையுதுன்ட்டாங்க.
ம்
சரி அப்படித்தான் குறையுதுன்னு நினச்சி நான் உள்ளதை எடுத்துக்கிட்டே இருந்தேன். இவர் வந்தார். வந்ததுக்கு பின்னாடி உரம் இந்த உரம் கொடுத்தான். கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு காய் பழைய காயத்தை வெட்டுச்சு. அதுக்கு பின்னாடி வெட்டும்போது நேற்று வந்து ஆயிரத்தி இரநூறு காய் ஆயிரத்தி ஐநூறு காய் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு.
எக்ஸ்ட்ரா வந்திருக்கு.
ம்
தயாரிக்கக்கூடிய அந்த உரங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சொறி இல்லாமல் இருக்குது, நல்லாத்தான் இருக்குது.
ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் வந்துட்டு என்ன மாதிரி போய்கிட்டு இருக்குது?
மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம காய் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா
இருபத்தி ரெண்டு ரூபா.
உரிக்காமல் அவங்க எடுத்துக்க போகிறோம்.
இதே உரிச்சதா இருந்தால்
மார்க்கெட்டில் உரிச்சு கொண்டு போகிறாந்தா முப்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபாய்க்கு கீழே இல்லை
ஆக சத்தியம் உரத்தை பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு போதுமான லாபம் கிடைக்குது.
இருக்கு. விவசாயியை வந்து யாரும் பார்க்க வரல. நான் என் இடத்துல இருந்து அவங்க வந்து விவசாயியை என்னைய பார்க்க வந்த இடத்துல நாங்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். நான் சொன்ன எனக்கு ஒரு விவசாயி என்னை சொன்னார், நான் அதை வச்சு இவரை கூப்பிட்டு அதை வாங்கினேன். என்கிட்ட வந்து அடுத்த ஒரு விவசாயி விசாரிக்கும் போது நான் அவங்களுக்கு சொன்னேன், அவரு வாங்கி ஊற்றிருக்காரு ஊற்றிருக்காரு
வாங்கி ஊற்றிருக்காங்க. அவங்களுக்கு ரிசல்ட் இதை பற்றி சொன்னாங்களா?
ஊற்றிருக்காரு. இன்னும் அடுத்து நடைமுறையில் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ம்.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற இயற்கை விவசாயிகளை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை ஆலோசித்து எதிர்வரும் தலைமுறைக்கு இயற்கை சார்ந்த விஷயங்களை அதிகமாக எடுத்துரைக்க அவர்கள் விவசாயத்தில் களம் கண்டு ஒரு நவீன புரட்சி யுகத்தை மேற்கொள்ள சத்தியம் அக்ரோ கிளினிக்கை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தை வளமாக்குவோம் சத்தியம் அக்ரோ கிளினிக்குடன். நன்றி.